என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துகளுக்கு நமஸ்காரத்துடன் ஆசீர்வாதம். கோ சேவை. கோ என்றால் பசு. கோவர்தமலையை வேடிக்கையாக தூக்கினவன் பரமாத்மா. அவனும் கோ சம்ரக்ஷனாகத்தான் வாழ்ந்தான் பரமாத்மா. இந்த கோ சேவையில் எவ்வளோ புண்ணியங்கள், எவ்வளோ கர்மங்கள், பாபங்கள் தொலையுதுன்னு யாருக்குமே தெரியாது. இன்றைக்கி பசுமாடை துன்புறுத்தின்று பசு வச்சுருக்கவா சரியா பசுமாடை வளர்க்க பராமரிக்க தெரியாமல் அதுங்கிட்ட தேவையான பாலை ஒண்டி கறந்துட்டு விட்டுறா. இது எவ்வளோ பாவம்ன்றது யாருக்குமே தெரியல. இதனால் பூமி மாதா பொறுக்க மாட்டான். இயற்கையே நமக்கு இன்றைக்கி எதிராக போயின்னு இருக்கு. நினைக்க முடியாத, நினச்சி பார்க்காத வியாதியெல்லாம் சின்ன வயசு எல்லாருக்கும் வருது. இப்போது ஹார்ட் அட்டாக்ன்றது காமனாக போயிடுது. 30 வயசும் வருது, 20 வயசும் வருது, 50 வயசுக்கும் வருது. இதெல்லாம் காரணம் என்னென்னா, நம்ம பெரிய வழிகாட்டினதை நம்ம செய்யாமல் அதை வச்சுன்னு வளர்க்காம அது துன்பத்தை அந்த பாபம் நம்மளை சேர்றது, இந்த பூமியை பாதிக்கிறது. ஒரு முறை ஒரு செல்வந்தர் ரமண மகரிஷிகிட்ட போயிருந்தார். அந்த செல்வந்தர் என்னன்னா வட்டிக்கு வட்டி வட்டிக்கு வட்டி வட்டி கொடுத்து கொடுத்து பணம் சம்பாதிச்சிருந்தா அவருக்கு உடம்புல ஒரு தோல் நோய் ஏற்பட்டது. இந்த தோல் நோய் ஏற்பட்டது செலவழிக்காத பணம் இல்லை, பார்க்காத டாக்டர் இல்லை. அது அதிகமாகி ஒரு பீரியடில் என்னடான்னா ஆடையை உடுத்த முடியாத அளவுக்கு எரிச்சல் வந்து போச்சு. அதை போய் ரமண மகரிஷி போய் பார்த்துருக்கார். அடுத்த பகவான் ரமண மகரிஷி சொல்லிருக்கா, பெரியவா நீ முதல்ல வட்டி கொடுற தொழிலை முதல்ல நிறுத்து, இங்கே இருக்க கோசாலில் வந்து 40 நாள் வந்து கைங்கரியம் பண்ணுன்னு சொல்லி மகான் சொல்லிருக்க மகான். அதை கேட்ட உடனே அவனுக்கு ஒரு சந்தோஷமாக போச்சு. பசுவுடைய மூச்சு காற்று பட்டாலே நம்ம உடம்புல இருக்கிற ரோகம்லாம் தீருன்றது தெய்வ வாக்கு. அப்பேற்பட்ட பசுமாடு அவன் கைங்கரியம் பண்ணி 48 நாள் அதை குளிப்பாட்டுறது, சாணி அள்ளி போடுறது, அதுக்கு புல் வைக்கிறது, இது மாதிரி நிறைய எல்லா கைங்கரியம் பண்ணியிருந்தான் அவன் அந்த செல்வந்தர். 48ஆம் நாள் உடம்புல இருந்த அந்த மார்க்கு கூட இல்லை, தழும்பு கூட இல்லை. அப்பேற்பட்ட உன்னதமான சேவை பசுவுடைய சேவை. 33 கோடி தேவர்கள் பசுவுடைய சரீரத்தில் வாழறான்னு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர், இந்து மதம் நம்முடைய மதத்தினுடைய ஒரு பெரிய நம்பிக்கை. அதான் உண்மை, அதான் சத்தியம்.
இந்தர்கள், தேவர்கள், அக்னி பகவான், சிவன், நாரதர் எல்லாருமே அதில் இருக்கா. அதனால தான் பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுக்கறது. அது நம்மளால் முடிஞ்ச பராமரிக்க முடியாத வாழ்க்கு அதுக்குண்டான ஆகாரத்துக்கு உண்டான பணத்தை கொடுக்கலாம், இல்லைன்னா அதுக்குண்டான ஆகாரத்தை வாங்கி கொடுக்கலாம். எல்லாருமே ஒரே நேரத்துலேயே அகத்திக்கீரையே கொடுத்துருந்தா அது பாட்டுக்கு அதுக்கு கழிய ஆரம்பிச்சிடும். இதனால் மாட்டுக்கு தொல்லை, மாட்டை காப்பாற்றுறவனுக்கும் அதிகமாக தேவையில்லாமல் மருத்துவ செலவு. அதனால் கோவை பராமரிக்கிறதுக்கு உண்டான வழியை பாருங்கோ. இங்கெல்லாம் கோஷாலை இருக்கோ, உங்களால் முடிஞ்சது சரீர உபகாரம் பண்ணலாம், பணத்தாலும் இல்லை, சரீர உபகாரம் பண்ணலாம், சரீர உபகாரம் பண்ணலாம். அது அவ்வளோ விசேஷம். இருக்கவா கொடுக்க, இல்லாதவா சரீரத்தை கொடுத்து பண்ணலாம். அது மாதிரி கோவை பராமரித்தாலே பல வியாதிகள் நம்மளுக்கு வராது. பூமி மாதாவும் ஆனந்தத்தை ஏற்படுத்தி நம்மளுக்கு ஒரு பயமில்லாத வாழ்க்கையை கொடுப்பா. கோ சம்ரக்ஷணே லோக சம்ரக்ஷணை. அதனால் அதை புரிஞ்சுட்டு செயலாற்றணும், செயலாற்றி கொள்ள வேண்டும், செயலாற்றப்பட வேண்டும். புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சு நடந்துக்கோங்க. ஜெய் ஸ்ரீராம்.